நமஸ்காரம். கும்பராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை முழுமையாக பார்க்கலாம். கடந்த 29/3/2025 அன்று சனிக்கிழமை சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மாறி இருக்கிறாரு. மீன ராசிக்கு வர்ற இந்த சனி பகவான் தொடர்ந்து 3/6/2027 வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு, 2.5 வருடங்களுக்கு இந்த ராசியில சஞ்சாரம் செய்து அருள் வழங்குவார். மீன ராசியில இருந்து 3ஆம் பார்வையாக ரிஷப ராசியையும், 7ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்க்கிறாரு. கும்ப ராசிக்காரர்களுக்கு தற்போது பார்க்கலாம். பொதுவாகவே மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை செய்யாதவங்க இந்த கும்பராசிக்காரவங்க. இவங்க எப்பவுமே குடும்ப பெருமையை காப்பாற்றுவாங்க. இப்படிப்பட்டவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஈஸியாக வெளியில செய்தியை வெளிவிட மாட்டாங்க. அவ்வளவு பொறுமையாக எதையுமே கடைபிடிக்கக்கூடிய இவங்களுக்கு இதுவரைக்கும் உங்களோட ராசியில இருந்த சனி பகவான் தற்போது விலகி 2ஆம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுகிற 2ஆம் இடத்திற்கு மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகியிருக்கிறாரு. 2ஆம் இடத்துல இருந்து உங்களோட 4ஆம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும், அதாவது 7ஆம் பார்வையா அஷ்டமஸ்தானம் 8வது இடத்தையும், 10ஆம் பார்வையா உங்களோட 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்குது. இது வரைக்கும் உங்க சகோதர சகோதரிகள்கிட்ட ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தது அப்படின்னா அது மாறி உங்களுக்கு ஒற்றுமையாக மாறும். 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட உடல் நலம் கொஞ்சம் கவனம் எடுத்து நீங்கள் கவனிச்சுக்கிற வேண்டியிருக்கும். அம்மாவோட உடல் நலம், உங்களோட உடல் நலம், வண்டி வாகனத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். அதே சமயம் வண்டி வாகனத்தினால உங்களோட அதுக்கு செலவு வைக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். அதனால கவனமாக பார்த்துக்கிற வேண்டியிருக்கும். உங்களோட பெருந்தன்மையாக நீங்கள் நடந்துக்கிறீங்க எல்லா விஷயத்துலையுமே. அதே போல் ஆடம்பர செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கிற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். செலவுகள் உங்களுக்கு வருமானம் செலவழிக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்கும். அதனால் செலவுகளை கட்டுப்பாடுக்குள்ளே வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சில நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஈஸியாக நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு பேசக்கூடியது பிரச்சனை ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் விளையாட்டாக பேசுகிறத எதுவாக இருந்தாலுமே யாருக்கிட்டையும் பிறர்கிட்ட பேசுகிறது உங்களுக்கு கவனமாக, அது அவங்க தேவையில்லாமல் வேறவங்ககிட்ட ப்ரொமோட் ஆயிரும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக பேச வேண்டியது அவசியம். மறைமுக எதிரிகள் உங்களுக்கு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கவனமாக இருங்க. உங்கள் ரகசியங்களை, உங்கள்கிட்ட இருக்கிற சீக்ரெட்ஸை வெளியில் யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்க கூடாது. எப்போவுமே அப்படி ஆளு தான் நீங்கள். ஆனாலும் தற்போது நீங்கள் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 2ஆம் இடத்துல தற்போது சனி ராகு இரண்டுமே இருக்கிறதுனால வாக்கில் உங்களுக்கு ரொம்ப கவனம் வேண்டும்.
உங்களுக்கு வந்து ஆதாயங்கள் உண்டு. பதவியில் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. நல்ல லாபகரமாக இருக்கும். அதனால் வந்து பொதுநல காரியங்கள், பொது காரியங்கள் எல்லாம் நீங்கள் வந்து நல்லா செய்வீங்க. திட்டமிட்ட வேலைகளை வந்து தள்ளி வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் வந்து எந்த வேலையை செய்தாலும் நீங்கள் ரொம்ப கவனமாக உங்கள் வேலையை வந்து திட்டம் போட்டு வந்து செய்யக்கூடியது, அதில் நெகிழ்ந்து கொடுத்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய மாதிரி வரும். உங்கள் காரியங்களில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து நேர்மையாக நீங்கள் எண்ணங்களை வைத்துட்டு இருந்தாலே உங்களுக்கு போதும். உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்கள் நல்ல ஒரு பொறுப்புகள்லாம் கைக்கு வரும். அதனால் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் இருந்து வந்த கவலைகள்லாம் உங்களுக்கு மாறி சந்தோஷம் வரும். சமூகத்தில் உங்களோட மதிப்பு மரியாதை உயரும். அதே போல் வழக்கு விவகாரங்கள்லாம் நீங்கள் தலையிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். உங்களுக்கு வாழ்வில் வந்து உயர்ந்த இடத்தை பெற்றுத்தர்றதுக்கு முக்கிய காரணமாக உங்களோட செயல்களும் எண்ணங்களும் தான் இருக்கும். இந்த ஏழரை சனியில் நீங்கள் கெட்ட செயல்களெல்லாம் நிறுத்தி வைத்திருந்தீங்க அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு ஏதாவது கெட்ட செயல்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதை வந்து தொடராமல் பார்த்துக்கிற வேண்டியது ரொம்ப நல்லது. ஏழரை சனியில தான் சிலருக்கு வந்து இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள்லாம் வந்து ரொம்பவே கெடுத்துரும். அதனால் சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் பணம் செலவழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இருந்தாலும் ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியாத புதியவங்களோட நட்புனால உங்களுக்கு கைப்பொருளை வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகவே அறிமுகம் இல்லாதவங்கள்ட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். சுகபோக வசதிகள் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்களில் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். பயணங்களில் உங்களுக்கு நல்ல வருவாய் வரும். பொருளாதார வளம் நல்லா இருக்கும். அரசாங்கம் சம்மந்தமான உதவிகள் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். உங்களோட ஆசைகள் எல்லாமே படிப்படியாக பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை வரும். சக ஊழியருக்கு நல்ல ஒரு ஆதரவும் நட்பாலும் உங்களுக்கு மேலதிகாரிகள்ட்டையும் ஒரு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்கும். அதனால வந்து எதையுமே, ஆனால் ஒன்று எதையுமே வந்து வேலைகளை முன்கூட்டியே யோசித்து திட்டமிட்டு உங்களுக்கு செய்கிறது தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வரும். ஆகவே உங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருக்கிற விரய செலவுகளையும் குறைக்க வேண்டியது. மற்றவர்கள்ட்ட பண விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். வியாபாரிகள் வந்து கூடுதலான எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு முறைக்கு இரு முறை வந்து பிளான் பண்ணி நீங்கள் செய்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தை சீரமைக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்கள் சுயமாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வந்து உங்களுக்கு சிறப்படையும். பிறரை நம்பி நீங்கள் காரியம் செய்ய விட்டாலோ அல்லது அறிமுகமில்லாத நபரை நம்பி நீங்கள் ஏதாவது செய்ய நீங்கள் துணிஞ்சாலோ உங்களுக்கு வந்து அது சாதகமாக இருக்காது. அதே போல் பெண்களுக்கு மன நிம்மதியான உங்களுக்கு சந்தோஷமாக மன நிம்மதியாக இருக்கும். கோவிலுக்கு செல்றது, தொலைதூரத்தில் உள்ள கோவில்கள் வழிபாடுகள் இதெல்லாம் நீங்கள் செய்வீங்க. சொத்துக்கள் கூட வாங்குறதுக்கான ஒரு நேரம் உங்களுக்கு வரும்.
குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமையாக இருக்கும். குடும்ப பொறுப்புகள் வந்து உங்களுக்கு திருப்திகரமாக நிறைவேற்றி நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அதே போல் மாணவர்களுக்கு நீங்கள் அடுத்து நீங்கள் படிக்க போகிறதுக்கு நல்ல ஒரு அடித்தளமாக இப்போதைக்கு இருக்கும். விளையாட்டுலையும் சரி, படிப்புலையும் நீங்கள் வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு மேம்பாடை வந்து நீங்கள் அடையிறதுக்கான ஒரு அழகான ஒரு நல்ல சூழ்நிலை. இப்போ கும்பராசிக்காரர்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானை வழிபடுறது, அசைவம் சாப்பிட்றத சனிக்கிழமைகளில் வந்து தவிர்க்கிறது, இதுதான் வந்து உங்களுக்கு வந்து பரிகாரம். சிவனை வந்து நீங்கள் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எருக்கம்பூவை போட்டு நீங்கள் சிவனை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாழ்வில் வந்து முக்கியமான காரியங்கள் நடைபெறணும் அப்படின்னா நீங்கள் சிவபெருமானை வணங்கிட்டு போகிறது எப்போவுமே உங்களுக்கு சிறப்புக்குரியதாக இருக்கும். ஆகவே தான் நண்பர்களே, நம்ம சேனல் தொடர்ந்து இது மாதிரி ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். Astro Jai Tamil சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது தொடர்பாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் கட்டாயம் கமெண்டில் சொல்லுங்கள். மிக்க நன்றி.